தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்றுத் தந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் பெருமையை போற்றும் வகையில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள 11, 12ஆம் வகுப்பு பயிலும் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கான கட்டுரை, பேச்சுப் போட்டிகள் 9/5/2025 வெள்ளிக்கிழமை அன்று, கல்லூரி மாணவர்களுக்கான கட்டுரை, பேச்சுப் போட்டிகள் 10/5/2025 சனிக்கிழமை அன்றும் உதகை அரசு மேல்நிலைப்பள்ளியில் நடைபெறும். போட்டிகளில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்பத்தினை https://tamilvalarchithurai.tn.gov.in வலைதளத்தில் பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து மாவட்ட தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகங்களில் நேரில் அளிக்க வேண்டும். போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு 3/6/2025 அன்று நடைபெறும் செம்மொழி நாள் விழாவில் பரிசுகள் மற்றும் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்படும்.